நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் பொரியல், அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து காலிஃப்ளவரை அந்த பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம் நமக்கு தேவையான சைஸில். அடுத்து நம்ம என்னென்ன தேவை அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். காலிஃப்ளவரை வந்து நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னா வெந்நி வச்சு வெந்நியில் கொஞ்சம் ஒன்று முக்கி எடுக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த அசடுகள் ஏதாவது பூச்சி கீச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இதை என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த வெந்நியில் கொஞ்சம் சுத்தம் பண்ணிடணும். அதனால் அடுப்பில் நம்ம வெந்நி வச்சுருக்கோம், விறகு அடுப்பில் தான் வெந்நி வச்சுருக்குறோம். அந்த வெந்நியை தூக்கி இதை பாருங்கள், வெந்நியை ஊற்றுறோம். வெந்நி எப்படி கொதிக்கு பாருங்கள். இப்போ இந்த வெந்நியில் இதை நல்லா பிரட்டி எடுக்கணும். பிரட்டி எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து நான் வீடியோவில் காட்டுறேன். நண்பா, இப்போ நம்ம நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா வெந்நியில் நல்லா அலசி எடுத்துட்டோம். போக ஆவி கிளம்புது பாருங்கள், ஆவி போகுது பாருங்கள். வெந்நியில் நல்லா அலசி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இது கூட என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கன் பொடி, அடுத்து வந்து கடலை மாவு, அடுத்து வந்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்லுவாங்க, கிழங்கு மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்து நம்ம தேவைப்பட்டால் கேசரி பவுடரு சேர்த்துக்கலாம். கலர் அதிகமாக வேணும் அப்படின்னா கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கேசரி பவுடர் சேர்க்க வேண்டாம். ஏன்னா பவுட்ரு அதிகமாக சேர்த்தாலே அது நமக்கு என்ன தான் ஏதாவது ஒரு வகையில் அது சைடு எஃபெக்ட் வரலாம். அதனால் இதை வந்து நம்ம தகுத்துக்கிறது நல்லது தான். ஓகே நண்பர்களே, நான் தொடர்ந்து எப்படி வர வரேன்னு பாருங்கள். இதை பாருங்கள், சிக்கன் பொடியை பூரா தட்டிட்டோம். சிக்கன் பொடி பூரா தட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா லைட்டாக ஒரு குலுக்கு ஒரு குலுக்கு நல்ல ஒரு குலுக்கு, அப்படி ஒரு குலுக்கு குலுக்கிக்கிடணும், எல்லாத்துலேயும் படுற மாதிரி குலுக்கிட்டோம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா கிழங்கு மாவு, அப்படி இல்லை அப்படின்னா போண்டா பச்சி மாவு அப்படின்னு ரெடிமேடாகவே கிடைக்கும். அதை கூட வாங்கி நம்ம என்ன செஞ்சிடலாம், உள்ளே போட்டுக்கலாம். இதையும் போட்டு ஒரு குலுக்கு குளிக்கிறோம், போட்டோம். அடுத்து கடலை மாவு. இப்போதைக்கு இது போதும், பார்த்துக்கிடுவோம், விறகிக்கிடுவோம். விறகி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இதை அப்படியே விறக தான் போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நண்பா ஆன் பண்ணு.
ஆன் பண்ணிட்டு.
நண்பா இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடணும். பவுடரை போட்டு விரவிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டா எதுக்காக எண்ணெய் அப்படின்னா கொஞ்சம் நல்லா அது பிடிக்கும், அதுக்காக எண்ணெய். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி ஒரு விர வர வர அந்த மசாலா எல்லாமே வந்து என்ன செய்யணும்னா அந்த எண்ணெயோட எண்ணெயை சேர்ந்து இந்த பொடிக்குள்ளே பிடிக்கணும். நல்லா கொஞ்சம் நம்ம அவசரம், வேலைக்கு எல்லோரும் போக போகிறோம், அதனால் இதை பொரித்து எடுத்துகிட்டு வேகமாக ஓடணும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே விரவி அப்படியே நம்ம எண்ணெய்க்குள்ளே போடுறோம். இல்லைன்னா அந்த பொடி பிடிக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்ம ஃபேன் காற்றுல கொஞ்சம் லைட்டாக வாட வச்சு கூட போடலாம். ஓகே நண்பர்களே, நான் அடுத்து பொரிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். நண்பா அங்கே பாருங்கள், தீ எப்படி எரியுது. எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆவி கிளம்புது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடாக ஏ எண்ணெய் சூடு ஏறின உடனே அதெல்லாம் நம்ம விரவி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே தூக்கி போட வேண்டியதான். ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா ஊறிட்டு ஒரு விரவு விரவி அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே தூக்கி போட வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக போடுவோம், எண்ணெய் எப்படி இருக்குன்னு தெரில பாருங்கள். நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ பாருங்கள், இதான் ஒரு திருப்பு போட்டு எடுக்கும். முதல் திருப்பு போட்டு எடுத்ததை உங்களுக்கு வீடியோவில் காட்டலை, ஏன்னா போட்டு எடுத்து போட்டோன்னே நம்ம வாண்டுகள் மலமலன்னு பிறக்கிட்டு இல்லை வீடியோவில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் வாயில் வச்சுட்டாங்க. அதனால் அதை வீடியோவில் காட்ட முடியல. இப்போ ரெண்டாவதை போட்டதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகேயா? நல்லா எண்ணெய் சூப்பராக சூடாயிட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கலரு நான் கொஞ்சம் கலர் பொடி சேர்த்தேன், அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. அதனால் கலர் பொடி மேக்ஸிமம் தகர்த்துக்கிடுவோம், தகர்த்துக்கிட்டால் நல்லது தான். அதனால் கொஞ்சோண்டு சேர்த்தேன், அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. நண்பர்களே, நாங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு முடிச்சிட்டோம். பொரிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா மலை மலைன்னு நேரம் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால சாப்பாடு பாத்திரத்துலலாம் காலிஃப்ளவர் பாதி அள்ளி வச்சிட்டோம். பொரிச்சது இருந்தா இருக்குது மீதி. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வேலை கிளம்ப போகிறோம். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. Okay, bye, see you, tata.